எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம காடு தெரியுது பாருங்க. அந்த காடு தெரியறதுல இருந்துங்க பூமி, அந்த காடு தெரியுது பாருங்க, அதுலேருந்து ரோடு பேசுங்க. ரெண்டு ஏக்கரா எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. நல்லா ரோடு பேசிங்க. தடமெல்லாம் லாரி கீரி ரெண்டு லாரி போகுங்க ஓட்டா, அந்த மாதிரி நல்லா ரோடு பேசிங் இருக்குது. சொல்லும் விலை ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டே முக்கால் ஏக்கரா இருக்குது. சுற்றி வர ஃபினிஷிங்கு கேட்டு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகூரில் இருக்குதுங்க. கோயில்பாளையம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சூலக்கல், சூலக்கல்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா வடக்கு வளையம், வடக்கு வளையத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடுங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடுங்க. வடக்கு வளையத்துலேருந்து உங்களுக்கு ஜம்மு செம்ம சதுரமாக வந்துடுதுங்க. எந்த ஒரு பெண்டோ கோணலோ மேனலோ எதுவும் கிடையாதுங்க. நீட்டாக இருக்குது. சப்டிஷன் பண்ணி வச்சுங்க. லைக் போட்டுங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வரும். பூமி சூப்பராக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து நூறு அடிங்க. வடக்கு வளையம் மெயின் ரோடு பெரிய ரோடு ஜங்ஷன் தெரியும் உங்களுக்கு. புறைவளையம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா காடுங்க. நூறே மீட்ரு கட் ரோட்டில் வந்தீங்கன்னா பூமி. மிஸ் பண்ணாதீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பூமி இதுதான். ரோட்லேருந்து அப்படியே பூமிங்க. உங்களுக்கு சுற்றி வர ஃபினிஷிங்க. பாருங்கள், ரோடு ஃபேஸு, ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே பூமி. பூமி பாருங்க, சம சதுரமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றி ஃபினிஷிங்கு. உங்களுக்கு குழி மேடெல்லாம் இல்லைங்க, ஜம்முன்னு இருக்குது. சருவு மட்டும் லைட்டாக பார்த்தீங்கன்னா மேக் சருவு மாதிரி வருங்க. லைட்டாக மேக் சருவாக தான் வருங்க. மட்டமான பூமி, அழகாக அட்டகாசமான ஐட்டம். யார் பார்த்தாலும் பிடிக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிடிக்குங்க. நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள். நீங்கள் நம்மளை நம்பி கண்டிப்பாக வந்தாலும் வாங்கலாம். என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க பூமி. என்ன இருக்குதோ அதை சொல்ல போட்டு சொல்லி போட்டுருவோமுங்க. கேட்டு பூட்டிக்குதுங்க. அதனால் கேட்டுக்கு முன்னாடி நின்று ஒரு கல் மேலே ஏறி எடுத்துகிட்டு இருக்கிறேனுங்க. ஃபுல்லாக உள்ளே போய் எடுக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால் இப்படியே போடுற பார்த்துக்குங்க. நேராக விசிட் பண்ணுங்கள், நேராக பார்த்துக்குங்க. அருமையான ஐட்டம். கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.